சார் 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 பண்ணிட்டாங்களா சார்? பண்ணிட்டாங்களா sir? Sir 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 sir
Sir sir sir
sir
உள்ளதர பண்ணதெல்லாம் பார்த்து ஆமா.
தரேன் தரேன்.
வேலூர் மாவட்டத்தில் காட்பாடி இந்த ரயில் நிலையத்துக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த பாலம், இது ஒரு முக்கியமான பாலம். இந்த பாலத்தில் ஒரு சின்ன சின்ன மராமத்து பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட இருந்த காரணத்தால் அது கடந்த 6 மாதமாக நிலுவையில் இருந்தது. அந்த மராமத்து பணிகளை மேற்கொள்வதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாலத்துக்கும் வேறு எதுவும் கூடுதலான சேதங்கள் வந்துவிடக்கூடாது அப்படின்னு நம்முடைய மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தியதன் பேரில் இந்த பாலம் கடந்த 1ஆம் தேதியில் மூடி வைக்கப்பட்டு ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து மூடப்பட்டு மராமத்து பணிகள் இந்த ஜாயிண்ட் எல்லாம் போட வேண்டிய நடவடிக்கையெல்லாம் எடுக்கப்பட்டு ஜாயிண்ட் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ க்யூரிங் டைம் அப்படின்னு இந்த சிமெண்ட் வந்து கெட்டியாகிறதுக்கு உண்டான நாள் நம்ம அவகாசம் கொடுக்க வேண்டியது இருக்குது. அந்த அவகாசம் ஒரு 15 நாள் 20 நாள் அவகாசம் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க பொறியாளர்கள். இப்போது நம்ம அந்த வேலை முடித்து 5 வருஷம், அது 5 நாள் ஆச்சு.
இனி அடுத்த ஒரு 10-15 நாட்களில் இந்த பாலம் திறக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கையை நம்ம எடுப்போம் அப்படிங்கிறத சொல்லிடுறோம் இதனால் பொதுமக்களுக்கு சில இன்கன்வீனியன்சஸ் இருக்குது, அதாவது அசௌகரியங்கள் இருக்குது அந்த அசௌகரியங்களை கொஞ்சம் மக்கள் வந்து எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு அந்த அசௌகரியங்களை குறைச்சி நம்ம அரசாங்கம் சார்பாக நடவடிக்கை எடுத்து கொடுத்துருக்குறோம் மேலும் இங்கே விளக்குகள்லாம் வேணும்னு சொல்லியிருக்காங்க, விளக்குகளும் அமைக்க சொல்லிடுறோம் அதே போல் அந்த மதிநகர் வழியாக போகக்கூடிய சாலையும் சீரமைச்சு கொடுக்கணுன்ட்டு இருக்காங்க மாநகராட்சி சார்பாக அந்த சாலையும் சீரமைச்சு கொடுக்கறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க இப்போ வெட் மிக்ஸ் எல்லாம் போட்டுருக்குறாங்க அதனால் இன்னும் ஒரு 15 நாள் இதையும் திறந்துருவோம் ஆகவே இது வரைக்கும் ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி இது சீக்கிரமாக திறந்து விடப்படுங்கிறதே சொல்லிடுறோம்.
சார், இது க்யூரிங் ஆகிறது 20 நாள் கிட்ட ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம வந்து 1 மந்த் தான் டைம் கொடுத்தோம். ஆனால் 1 மந்த் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு டைம் இருக்கு, வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பே இல்லை ஜூன் 1ஆம் தேதி க்ளோஸ் பண்ணோம். ஜூலை 1ஆம் தேதி இதை திறந்து விடுறதுக்கு அவங்க நடவடிக்கை எடுத்து கொடுத்துறேன்ட்டாங்க நானும் தினசரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். ஆஸ் பர் ஷெட்யூல் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க எங்கேயாவது அவங்க வேலை செய்யலை அப்படின்னு மிஸ் ஆச்சுன்னா உடனடியாக நான் இங்கே நேரில் வந்து இன்ஜினியரை கூப்பிட்டு நான் நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறோம் அதனால் ஆஸ் பர் ஷெட்யூல் போயிட்டுருக்குங்க.
சார், இப்போ மாற்று வழியாக பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு வழியாக தான் போயிட்டு இருக்காங்க. இப்போ நேற்று இன்னைக்கு 2 நாள் கொஞ்சம் மழையில் பைக்லேருந்து உட்பட நடந்து கூட போக முடியாத சூழ்நிலை தான் இருக்குது. அதுக்கு ஏதாவது
அதான் மாநகராட்சி சார்பாக 2 கோடி ரூபாய் அதுக்கு சாங்ஷன் ஆகிருக்கு மாண்புமிகு அமைச்சர் தான் பேசி அந்த 2 கோடி ரூபாயை உடனடியாக ஜெனரல் ஃபண்ட் வந்து ரிலீஸ் பண்ணி கொடுக்க சொல்லி அதுக்கு உண்டான ஏற்பாடு செய்துட்டு இருக்கிறாங்க அது இந்த ஒரு தற்காலிகமான மாற்றுப்பாதையாக மட்டும் இல்லை, இனி வருங்காலங்களில் இந்த பாலம் வராமல் அதே அந்த வழியாக போகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுத்துறதுக்காக ஒரு நல்ல சாலை அமைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கிறோம் இது வெட்மிக்ஸ் எல்லாம் போட்டு தயார் செஞ்சுட்டு இருந்தாங்க அதுக்குள்ளே மழை வந்ததுனால அந்த வேலை கொஞ்சம் நின்று போச்சு மீண்டும் இன்னைக்கு வெயில் வருது. அந்த பணிகளை திரும்பவும் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு செய்ய சொல்லிடுறோம்.